நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
சட்னி
செமையா, எனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி செமையாக இருக்குது. ஆனால் இட்லி மட்டும் சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குது. எந்த கடையில் வாங்குனீங்க?
இங்கேதான்.
சரி,
ஆனால் புளிக்கவும் இல்லை.
அருமையாக இருக்குது.
ஒரு சில டைம் இந்த பிராண்டு புளிப்பாக இருக்கு.
ஒரு தடவை ஒவ்வொரு தடவை சாப்பிடவே முடியாது. ஐயோ கம்முன்னு வேற ஏதாச்சும் சாப்பிட்டுக்கலாங்க மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. அந்த கடையிலேயே வாங்கிக்கலாம் இனிமேல்.
ஆராதனை குட்டி சாப்பிட்டு தூங்கியாச்சு.
இங்கே வரும்போது மட்டும் அந்த கடையில் ஒரு அவசரத்துக்கு வாங்குங்க, மற்ற போது அரைச்சிக்கலாம்.
நாங்கள் வர்ற அன்னைக்கெல்லாம் இங்கே மழையாக இருக்குது. மழை வந்துச்சு.
ம் ஆமாங்க நண்பர்களே, வந்தோடனே மழைங்க.
இப்போ மழை வந்துருச்சு. நாங்கள் வெளியில் உட்காந்து சாப்பிட்றோம். சுகாஸ்க்கு வந்து வேண்டாமாம்மா, போட்டு வச்சிருக்கிற வேண்டாம் பசிக்கல அப்படின்னு சொல்லி
ஒரு 2 இட்லி சாப்பிட்றாதாங்க வா. நைட்லலாம் எப்போ சாப்பிட்டது? ஸ்கூல் முடிச்சு கொஞ்சம் உண்டு வா.
அந்த பால் டீயுமே பஜ்ஜியுமே சாப்பிட்டதுக்கு வேண்டாமாம்மா சாப்பாடு.
வாங்க நண்பர்களே, எனக்கும் நான் வந்து ரொம்ப பேசுறதுக்கே முடிய மாட்டேங்குது. படுத்துட்டு இருந்தே தூக்கமே வந்துருச்சு. பாப்பா எழுப்பி விட்டா அப்படிங்க.
ஏன்னா கரண்ட் கட் ஆகிடுச்சா, அப்புறம் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் செய்யறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ 9 மணி ஆயிடுச்சு.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் வாங்க. இட்லியும் சட்னியும் எனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குது.
இரவு டின்னர் எங்கள் வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். தக்காளியும் வணக்கலான்னு நினச்சேன், ஆளுக்காளுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறான்ட்டு வேஸ்ட்டாக போயிருந்து செய்யலை. சுகாஸ்க்காக தான் செஞ்சால் செய்யணும்.
நாங்கள் எனக்கு இந்த தேங்காய் சட்னி ஒன்று இருந்தால் போதும், வேறு எந்த குழம்புமே வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சா செஞ்சுருக்கலாம்ல சாமி. உங்களுக்கு பிடிச்சுன்னா வேணுங்கிறத செஞ்சுக்கோங்க.
போதும். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நீ சாப்பிட்றது வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறீங்களா, அதனால தான் எடுக்கிறேன்.
ம்.
நாங்கள் சாப்பிட்டு 7 மணி நேரம் ஆச்சு. நோண்டி கிளச்சிட்டு இருக்கிற எல்லாரும் என்னங்கிறாங்க, ஈட்டிங் சேலஞ்சு.
ம்ஹும்.
ஆமாம் ஆமாம், மறந்தே போயிட்டோம்மா.
ம் ம்.
ஈட்டிங் சேலஞ்சு இட்லி தான் சாப்பிடுவேன்னு நீ சொல்லியிருந்தீலோ.
ஆ.
இன்னைக்கு அதை வச்சே ஆகும்னு நான் நினச்சிட்டு அதுக்குன்னே வந்தேன். அது கூட மறந்து போச்சு வர.
பாப்பா
ஆனால் அதெல்லாம் பஜ்ஜி சுட்டு சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு
என்னால சாப்பிட்டா சாப்பிட முடியாது.
டீ 2 டம்ளர் குடிச்சிட்டுங்க, அதுக்கே திங்க முடியல.
என்னங்கிறாங்கல்ல அவங்க, அந்த அண்ணாவுக்கு நிறைய அள்ளி போட்டீங்க, அதனால தான் அந்த அண்ணா சாப்பிட முடியல, வேணும்னே அவர் விட்டு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
இங்கே பாருங்க, எல்லார்ட்டும் அங்கே சாப்பிட்டு எந்திரிச்சிட்டோம். இன்னும் கோழி கலைக்கும்ல அந்த குப்பையை. இன்னொரு டைம் ஈட்டிங் சார்ஜ் வைக்கணும், சரியா? ஆ
ஆமா,
உங்கள்கிட்ட தாங்க எடுத்துக்கிறேன்.
சரி.
சத்தமாக சொல்லு.
புரோட்டாவிலேயே சூரி வச்சானாமா. ஏ பாப்பா,
சரி.
ம் ஐயோ, அதெல்லாம் புரோட்டாவில் வைக்கிறதெல்லாம் படத்துக்கு ஒத்து வரும், நிஜத்தில் ஒத்து வராது.
சூரி புரோட்டாவிலேயே வச்சானா. படத்தை சும்மா வேணாச்சுப்ப
என்னதுங்க?
புரோட்டா ஈட்டிங்
சூரி.
ஐயோ! அதெல்லாம் திங்கவே முடியாதுங்க கருமம்.
சேலஞ்ச் எல்லாம் அது விக்கிக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டைம் கண்டிப்பாக இட்லி சுட்டு ஈட்டிங் சேலஞ்ச் போடணும். இன்றைக்கி நினச்சிட்டேன் வந்து மறந்துட்டேன், பரவாயில்ல விடுங்க. ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.